வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் இருநூற்று தொன்னூற்று நான்கு வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய Nambikkaiseithigal. சென்னையில் உள்ளம் நாடி இல்லம் தேடி பயணத்தில் நல்லூர் வட்டத்தின் பல்வேறு தொடர் நிகழ்ச்சிகளுக்கிடையில் உள்ளம் நாடி இல்லம் தேடி பயணம் லட்சிய சமுதாய கட்டமைப்பில் முக்கிய இடம் பெற்று வருகிறது. ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு இரு தினங்கள் நேற்றும் இன்றும் சென்னை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் திரு வெங்கடேஷ், அம்பத்தூரில் ஊருணி ஃபவுண்டேஷன் உயர்திரு சுதர்சனம் அவர்கள், புழல் பகுதியில் ஸ்வாட் மற்றும் ஆர்டிஐ செயல்பாட்டாளர் யூசுப், கலாம் ஜோதி மாணவர், மறுநாள் போரூரில் முகவரி ஃபவுண்டேஷன் அலுவலகத்தில் திரு ரமேஷ், கிண்டி ஐடி வளாகத்தில் யான் ட்ரஸ்ட் தலைவர் திரு பிரதீப் ஆகியோர்களை சந்தித்தனர் என்று நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். வருகிற உள்ளாட்சி தேர்தலில் லட்சிய வேட்பாளர்களுக்கான முகாம் அடுத்ததாக தர்மபுரி மாவட்டத்தில். திருச்சி, மதுரையில் நடைபெற்ற லட்சிய ஊராட்சி மன்ற தலைவர் வேட்பாளர்களுக்கான இரண்டு நாள் முகாமை அடுத்து மூன்றாம் கட்டமாக தருமபுரி மாவட்டத்தில் ஆகஸ்ட் பத்து, பதினொன்று சனி மற்றும் ஞாயிறு ஆகிய நாட்களில் நடைபெறவிருக்கிறது. முகாமிற்கு வருகை உறுதிப்படுத்த பொறுப்பேற்றுள்ளார் திரு ரமேஷ் அவர்கள். உள்ளாட்சி தலைவர்கள் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி ரம்யா தெரிவித்தார். மேலும் வருகிற உள்ளாட்சி தேர்தலில் லட்சிய வேட்பாளராக களம் காணவிருக்கும் இளைஞர்கள் தொடர்ந்து பெயர் பதிவு செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் தொடர்புக்கு திரு இளையராஜா ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஒன்பது ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் தாய் வீடு தொண்டு நிறுவனத்தின் நான்காம் ஆண்டு விழா ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் கிராமத்தில் தொடர்ந்து சமூக பணியில் ஈடுபட்டு வரும் தாய் வீடு தொண்டு நிறுவனம் தமது நான்காவது ஆண்டு விழாவை கொண்டாடியது. இதில் வருவாய் ஆய்வாளர் திருமதி கோமதி மற்றும் பல்வேறு அரசு துறை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். மரம் நடுதல், கண்தானம், பேரிடர் மீட்பு ஆகிய விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை தாய் வீடு தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் திரு மகேஸ்வரன், திரு முத்துகிருஷ்ணன் மற்றும் குழுவினர் செய்திருந்ததாக நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் திரு பசுபதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
கேரளா சூரல் மலைப்பகுதியில் காட்டாற்றை கடந்து சென்று உதவி செய்த கூடலூர் நர்ஸ். நீலகிரி மாவட்டம் கூடலூரிலிருந்து கேரளாவிற்கு நிவாரணப் பணிகளுக்காக சென்றவர்களில் ஒருவர் சமீனா. மலைச்சரிவில் பாதிக்கப்பட்ட அந்த ஊரில் உள்ள ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. அந்த ஆற்றை கடந்து மக்கள் பலர் அங்கு சிக்கிக் கொண்டுள்ளனர். அந்த ஆற்று பாலம் அடித்து செல்லப்பட்டதால் ஆற்றை கடப்பது சிரமம் என்ற நிலையில் அப்பகுதி மக்களுக்கு முதலுதவி அளிக்க உயிரை பணயம் வைத்து கயிற்றில் தொங்கியவாறு ஆற்றை கடந்து சென்று உதவி பணியில் ஈடுபட்டுள்ளார் சமீனா.
அவரது துணிச்சலை பலரும் பாராட்டிய வண்ணம் இருப்பதாக Nallorevattam மகளிர் கள பொறுப்பாளர் கூடலூர் திருமதி ஹேமலதா தெரிவித்தார். முண்டக்கை மீட்பு பணிக்காக டாரலி ஆற்றை கடப்பதற்கு இரும்பு பாலத்தை கட்ட அமைக்கும் பணிகளில் சவால்களை எதிர்கொள்ளும் இராணுவத்தினர். பேரிடர் என்ற வார்த்தைக்கு உதாரணம் வயநாட்டில் உள்ள சூரல்மலையும் முண்டக்கையும். சூரல்மலையில் தற்போது மீட்பு பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. ஆனால் முண்டக்கை மீட்பு பணிக்கு செல்லும் பாதையில் குறுக்கே டாரலி ஆறு உள்ளது. ஆற்றுப்பாலம் வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டுவிட்டது. இராணுவத்தினர் மீட்பு பணிக்கு செல்ல ஆற்று வெள்ளம் குறுக்கே வாகனம் செல்வதற்காக இராணுவம் இரும்பு பாலம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. சாரல் மழை பொழிந்த வண்ணம் உள்ளது. ஆற்றில் வெள்ளப்பெருக்கும் இருக்கின்றது. இந்த சவால்களுக்கிடையில் இராணுவம் தீவிரமாக பாலம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. வரலாறு, சமூக அறிவியல், தமிழ் தொடர்புடைய துறைகளில் உதவித்தொகையுடன் கூடிய ஆராய்ச்சிக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் வரலாறு, சமூக அறிவியல், தமிழ் தொடர்புடைய துறைகளில் உதவித்தொகையுடன் கூடிய ஓராண்டு ஆராய்ச்சி மேற்கொள்வதற்கும் முதுகலை பட்டப்படிப்பை முடித்த கல்வியாளர்களிடமிருந்து சென்னை எழும்பூர் ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி ஆணையரால் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இத்திட்டத்தின் நோக்கம் ஆர்வமுள்ள முதுகலை பட்டதாரிகள் ஆவண காப்பகத்தின் தொன்மையான ஆவணங்களை ஆராய்ந்து சமூகத்திற்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தங்களது ஆராய்ச்சியினை மேம்படுத்திக் கொள்வதற்கும் தமிழ்நாட்டின் சமூக வரலாற்றினை வெளிக்கொணருவதற்கும் உதவுவதாகும். விண்ணப்பத்தின் விவரங்கள் மற்றும் படிவம் ஆகியவற்றை W W dot Tamil Nadu archives dot T N dot government dot in என்கிற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என திரு குட்டியப்பன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.